ஆனா இந்த மின் கொள்முதல் சம்பந்தமா ஏற்கனவே அறிக்கை கொடுத்தாச்சு. அதிமுக காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த மின் கொள்முதல் சம்பந்தமா கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதுல ஜாமீன் அமைச்சர்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாஜகவில் எத்தனையோ ஜாமீன் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேள்வி இருக்கு.
எனக்கு தெரியாதுங்கண்ணா, பாஜக இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமா எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது ஒரு ஆண்டுக்கு மேல சிறையிலிருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட், இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டில் எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்கண்ணா? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு. பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம், என்ன என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்கண்ணா. இதுல உருட்டல் மிரட்டல் எம் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு எம் மேல கேஸ் போடுவாங்களாமா. யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்புறாங்க.
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு? ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் படிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, எஃப்சிடிஓ ஆபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனால தான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து பொறாமப்படுற. கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும் அந்த ஜாமீன் அமைச்சர்.
என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்திரலாம். சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. நான் சரியான ஆள் அந்த பொடியா பாத்திரலாம். நீ போடு, உங்க கேஸ் நான் பாத்துறேன், நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய, மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். ஆ கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். அதனால நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க, இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டான்ஜெட்கோ கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன, என்னை மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடினா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்ச, படிச்சேன்னா எனக்கு தெரியாது, கம்முனு இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையை போன்னு சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். நான் யாராச்சும் நான் குறைஞ்சனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொன்னா, எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போனேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கேன்? நீ புலால் சிறையில கம்பி என்ன கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, பதினோரு பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்ன, நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்களை சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனேன், நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை இல்லை. நாங்க ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை நண்பர்கிட்ட கொடுக்கறதா என் வேலையை நினைச்சு நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை எலி செத்தால்.
இந்த நாயில எலி செத்தாலும் கூட.
அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க.
அண்ணா ஏர்போர்ட்ல என்ன பெட்டி கடையானே? அது டிஆர்பி ராஜாக்கு வெளியே இருக்கிற மாதிரி வெத்தலை கடையா? கத்தி எடுத்து, ஏய் நான் திமுக பேட்டரவுடி வந்திருக்கேன், நான் தான் கிளை தலைவர், நீங்க பத்து ரூபா கொடுக்கலினா அது கொலை அறுத்துருவேன்னு சொல்ற காலமானே. ஏர்போர்ட்டுக்குள்ள போய், டே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலினா அப்படின்னு. என்னன்னே கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் எவன் போனா அண்ணாமலை, ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டு அண்ணாமலை, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா, என்னதான் நீங்க இதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா வணக்கம். சிவாய நம. சொல்லுங்க.
ம், வணக்கம் ஐயா, வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
என்ன யாரை பார்த்தாலும் மன்னர் ஆட்சி நடக்குது, மன்னர் ஆட்சி நடக்குதுங்கிறாங்க. இது என்ன மன்னர் ஆட்சி நடக்குதா? ஆதவ் அர்ஜுன் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் சொல்றாரு, பத்திரிகையாளர் மணி ஒரு பக்கம் சொல்றாரு, அர்ஜுன் சம்பத் சொல்றாரு.
யார் மன்னராட்சி நடக்கு?
மன்னர் ஆட்சினா அது எப்பேற்பட்ட ஆட்சி? அஹ் நாம
ச- சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. ம் அதாவது இவனுங்க இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா,
ம், மும்மாரி பொழியறது வந்து மன்னருக்கு ஒரு மழைன்னு தான் வருது.
அதுதான் சொல்றோம்ல, இவனுங்க இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறான், என்னமோ மன்னராட்சியில கொடுமை நடந்தது மாதிரியும், அங்க எல்லாம் மக்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்ட மாதிரியும், என்னமோ மன்னராட்சியில மக்கள் எல்லாம் பட்டினியா கிடந்த மாதிரியும், மன்னராட்சியில மக்கள் எல்லாம் குடியிருக்க வீடு இல்லாம இருந்த மாதிரி இவனுங்க எல்லாம் பில்டப் பண்றான்.
ஆஹ்
ஏய்யா மன்னராட்சி பொக்கிஷம் அதெல்லாம் வருமா? நூறு மடங்கு அதிகமான ஆட்சின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்ததுதான் மன்னராட்சின்னு கூட சொல்லலாம்.
ம்
என்ன மன்னராட்சி என்னமோ என்னமோ மன்னராட்சின்னா ரொம்பவும் மன்னர்கள் என்னமோ மக்களை அடிமைப்படுத்த மாதிரி பேசுறான்.
ம்
மன்னராட்சி பத்தி உனக்கு என்னய்யா தெரியும்? மன்னராட்சியில என்ன சொன்னா? ஆ? மன்னராட்சியில ஒருவருக்கு ஒரு ஓரம் என்ன சொன்னானா சொல்லுங்க? கிடையாது. எலி எளியோர் வலியோர் என்று எண்ணி மிக பாராமல் கலிகூற கண்ண கலிகூற நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பாருங்க.
ம்
எல்லாத்துக்கும் ஒரே தீர்ப்பு தான். ஏழை பணக்காரங்கிற இதே கிடையாதான்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அன்னம் மடி அன்னம் மடம் வைத்து அகங்களி கூற எந்நேரமும் பிச்சை இடுவார் எளியோருக்குங்க. சேர சோழ பாண்டியர் ஆட்சியில எங்க பார்த்தாலும் அன்ன மடங்கள் இருக்கும்.
ம்
உனக்கு உனக்கு பசியா வறுமையா கவலைப்படாத, மூணு நேரம் சாப்பாடு சுட சுட சாப்பிட்டு போ. எப்படி இன்னைக்கு இருக்குதா?
ம்
ஆ, ஒரு வடை இருபத்தஞ்சு ரூபாங்க. சில கடையில போய் உட்காந்தா விலையை கேட்காம உட்காந்து சாப்பிட்டா, நான் அப்படிதான் போய் திருச்செந்தூர்ல ஒரு ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிட்டு கடைசியில அஹ், கு- கொடுக்க காசுலாம் பிச்சை எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். ஆமாய்யா, ஒரு வடை இருபத்தஞ்சு ரூபாங்க. நான் அஞ்சு ரூபா நினைச்சு ரோட்டோர கடையில நின்னு உட்காந்துட்டேன். பையில காசு இல்லை.
ம்
அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் ஏகபரா குரு பிச்சை தான், ஏகபரா குரு பிச்சைன்னு வாங்கி பிச்சை வாங்கி கொடுத்துட்டு வந்த நிலைமெல்லாம் இருக்குது.
ம்
ஆ, ஆனா அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? அன்னம் மட வைத்து அகங்கொழிக்கிறோம், எந்நேரம் பிச்சை இடுவார், எந்நேரமும் தர்மம் நடந்துட்டு இருக்குமா? எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும். நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன சொல்றேன், எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும்.
ம்
நீ நடு நீ நடு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீட்டு கதவு தட்டி உனக்கு சாப்பாடு கேட்டா அந்த வீட்டுல உள்ள பெண்மணி கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு வந்து உனக்கு சாப்பாடு கொண்டு போடுவாங்களாம். ஏன்னா அவ்வளவு எங்கேயும் திருட்டு திருட்டு கிடையாது, திருட்டு பையன் கிடையாது, கொலை கிடையாது, கொள்ளை கிடையாது, கற்பழிப்பு கிடையாது. ஏன்னா மன்னர் ஆட்சியில அவ்வளவு சட்ட ஒழுங்கு அவ்வளவு கட்டுப்பாடா இருந்திருக்குது. நீ தப்பு பண்ணியா மாறுகால் மாறுகை மரண தண்டனை.
ம்
எவன் தப்பு பண்ணுவான்?
ம்
ஒருத்தன் திருடிட்டான்னா அவனுக்கு மாறுகால் மாறுகை, ரெண்டு கை ரெண்டு காலையும் வெட்டிடுவாங்க மன்னராட்சியில. அவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்கான்.
ஏங்க, மனுநீதி சோழன் தன்னோட மகனே வந்து சக்கரத்தை வச்சு கொல்லலையா?
பொய் சொன்னதுக்கே தண்டனை.
இங்க சக்கர இங்க பாத்தீங்கன்னா பூரா துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துக்கிட்டு.
அப்ப நீ நான் என்ன கேக்குறேன், நீ எதை நீ எதை வச்சு நீ மன்னராட்சி நீ குறை சொல்ற? மன்னராட்சி வந்து பொக்கிஷம்.
ம்.
இவன் என்னமோ மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்லி என்னமோ மன்னராட்சியில இவனுங்கெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்கான்.
மன்னராட்சி இவங்க கேவலப்படுத்துறாங்க. இவங்க கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
மன்னர் மன்னராட்சி அவ்வளவு அழகா இருந்ததா ஐயா?
ம்.
புன்னை எப்படி இருந்துச்சா? சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி எப்படி இருந்ததா? புன்னை மலர்காவில் பொறிவண்டியல் பாட அன்ன மதுகுதி தாராடும் சோலைகளும் கண்ணல் கதலி கரும்பு பலாச்சுளையும் என் நேரமும் பெருகி இலங்கி நிற்கும் சோலைகளும் எங்கெங்கும் நாதம் இடுகின்ற வேரொளியும் பொங்கு கதிரோன் பூமேல் குடை நிறைய நந்தா வனம்புத்து நகரி மனம் வீச செந்தா மறைபுத்து சிலம்பு மனம் வீச அரகராவென்று அபயம் இடுமொழியும் சிவசிவாவென்று துதிக்கின்ற பேரொளியும் அடியில் பணம் போட்டு மார்குத்தும் பேரொளியும் முடியும் அடியுமெல்லாம் முதலோனை போற்றொலியும் முத்தாலே பாண்டி முதல் மடவார் ஆடொலியும் மத்தாலே மோரு மடமடன்ற பேரொளியும் சமுத்திரத்து முத்து தான் கரையில் சேர்வதும் குமுத்திரலாய் பெண்கள் குறவை இடும் மொழியும் சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும். நல்லா கேட்டுக்க என்ன சொல்றான்? சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும் மங்கள கீதம் வகுக்குகின்ற ஆலயமும் காரண வேத கல்வி மொழி ஆலயமும் வாரணத்தின் மீதே வரும்பவனி யாரவமும் மாவேரி வீதி வரும்பவனி வீதிகளும் கூரையிலே குத் முத்து குலைசாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பாருக்கு பைம்பொன் அளிப்பாரும். நீ பாதையில போறவனை கூப்பிட்டு தங்கத்தை தானமா கொடுப்பானா? அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கியா மன்னராட்சி. இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு பச்சை புள்ள காலில் கிடக்க கொலுசை பதை கொண்டு அடமானம் வச்சிடறான், வித்துடுறான். வறுமை நடக்குதா இல்லையா?
ம்.
நல்லா இருக்கான். ஒரு நோய் நொடி வந்தானே மொத்த மொத்த சொத்து பத்தெல்லாம் வித்து ஆஸ்பத்திரி ஒண்ணு கொடுத்துட்றான். அங்க ஆஸ்பத்திரி பில்டிங் ஏறிட்டே போகுது, இவன் வீட்டை வித்துட்டு போயிடுறான். எத்தனை குடும்பம் சீரழியுது இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு எங்க பார்த்தாலும் இலவச வைத்தியம் பண்ணியிருக்கான். தர்ம வைத்தியம் தான், சாப்பாடும் தர்மம் தான். இன்னைக்கு இருக்குதா? எல்லாம் எல்லாம் நாசமா போச்சு.
ம்.
நான் நான் என் நாலு தகரத்தை போட்டு நான் உட்காந்துருக்கேன், நாலு தகரமும் ஒழுகுது. அதுவும் பழைய கடையில இருந்து வாங்கி கொண்டு போய் அந்த நாலு தகரத்தை மாத்த கூட என்னால முடியல.
ம். ம்.
ஒழு மழை மழை நேரம் மூஞ்சிலே ஒழுகுது தண்ணியெல்லாம் காட்டுக்குள்ள. என்ன பண்ண சொல்றியா? நாலு தகரத்தை கூட என்னால மாத்த அந்த லட்சணத்தால நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா மன்னர் மன்னர் ஆட்சி இப்படி இருந்ததா?
ம்.
என்ன போங்கய்யா, நீங்களா மன்னர் ஆட்சியை குறை சொல்றதுக்கு எவனுக்கு ஏன் தகுதி இருக்கு சொல்லு? என்னமோ மன்னர் ஆட்சியில எல்லாம் மக்கள் எல்லாம் அப்படியே சீரழிஞ்ச மாதிரியும் என்னமோ பில்டப் பண்றான் பாருங்க. ஆ புரியாம பேச சொல்றான்.
புரியாம பேசுறது.
கூரையிலே முத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பவருக்கு பைம்பொன் அளிப்பாரும் அன்னமிடும் சாலைகள் தோறும் ஆலயங்கள் வைப்பாரும் சொர்ணம் அளித்து சொகுசு பெற நிற்பாரும் சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பாரும் தவமே பெரிதனவே தவநிலைகள் செய்வாரும் கோவிந்தாவென்று குரு பூசை செய்வாரும் நாவிந்தையாக நால்வேதம் பார்ப்பாரும் மாறி பொழியும் மாதமொரு மூன்று தரம் ஏறி பெருகி ஏறடிக்க மல்லரெல்லாம் நாத்து நடும்புரசி நளினமுகு சொல்லொலியும் கூத்தொழியும் குரு பூசை தன்னொழியும் எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதியது போல் இருந்ததுதான் இந்த பாரத பூமி. எப்படி அவ்வளவு ஒழுக்கமா ஆட்சி பண்ணிருக்காங்க மன்னர்.
ம்.
அந்த மன்னர் கூட எப்படி நீங்க இவங்களை ஒப்பிடுவீங்க?
ம்.
ஒரு பொய் சொல்ல மாட்டான் மன்னன். அவ்வளவு அப்பா அவ்வளவு இது பண்ணியிருக்கான். மூணு நீதம் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. தெய்வ நீதம், மனு நீதம், ராஜ நீதம், மூணு நீதம் கடைபிடிக்கப்பட்டதால மும்மாரி மழை பெஞ்சிருக்குதான். புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்றேன், ஆதி பொருளை அணிதிரமும் தானோக்கி சோதியிட நீதம் சொல்லுவேன் அம்மானை, தெய்வ மனு நீதம் தேச ராச நீதம் மெய்யிருந்தும் நீதம் விளம்புவேன் அம்மானை, ஆயிரத்தெட்டுவான திருப்பதிக்கும் வாய்தமாய் பூசை வகுப்பு முடங்காது கோயில் கிணறு குளாங்கரைகள் ஆனதையும் தேய்வு வராதே சேருமதில் கோட்டைகளும் எளியோர் வலியோர் என்று எண்ணி மிக பாராமல் கலிகூற நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பார். அன்னமடமை தகங்களி கூற எந்நேரமும் பிச்சை இடுவார் எளியோர்க்கு. பந்தலிட்டு பக்தர் தமக்கு பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்களிப்பார். எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும் ஆறில் ஒரு கடமை அசையாமல் தான் வேண்டி தேறிய சோழன் சீமை அரசாண்டிருந்தான். தேறிய சோழன் சீமை அரசாண்டிருந்தான். சிவாய நம வென்ற சிவவேதம் அல்லாது கவாயமாய் சொல்ல கருத்தறிய மாட்டார்கள். எங்க பார்த்தாலும் சிவநாமம் ஓதிக்கிட்டு அப்படியே மந்திரம் ஓ ஒழிச்சுக்கிட்டே இருக்குமா. மாதம் மும்மாரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா. அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கியா தேறிய சோழன் சீமை. ஒரு கோயில்ல ஒரு ஆயிரத்தி எட்டு திருப்பதிக்கு ஒரு ஒரு மூணு முக்கால பூஜை சரியா நடந்திருக்குது. வேதங்கள் முறைப்படி ஜெபிக்கப்பட்டு யாகங்கள் வளர்க்கப்பட்டிருக்கு. மும்மாரி மழை பெஞ்சிருக்குது. எப்படி இன்னைக்கு இருக்குதா? ஆனா எப்படி இவன் மன்னராட்சியை குறை சொல்றான்னு எனக்கு தெரியல. எந்த இதை வச்சு மன்னராட்சியை குறை சொல்றான்? எனக்கு உணா மன்னராட்சியா இருக்கு, மன்னராட்சியா இருக்குங்க. என்ன ஏன் மன்னரை கொண்டு இவங்க இவங்க கூட ஒப்புறிய அறிவு இருக்குதான்னு நான் கேட்கேன். மன்னர் கால் தூசியில மன்னருடைய கால் விட்டு கால் விட்டு தூசிக்கு வர முடியுமா நம்மெல்லாம்? சொல்லுங்க. என்ன என்னமோ மன்னர்கள் எல்லாம் மக்களை கொடுமைப்படுத்த மாதிரியும் எவ்வளவு அழகா பண்ணியிருக்கான் பாருங்க. இப்போ சேர சேர சோழ பாண்டியர் ஆட்சியை பார்த்துட்டு நேர தேவர்கள்லாம் போய் ஈசன் இடத்துல போய் முறையிடுவாங்களாம். எப்படி முறையிடுவாங்களாம்? வாரமதி இல்லாமல் மன்னன் நதி மண் வாரமதி இல்லாமல் மன்னன் நதி சோழன் நீதமாய் பூமி நிறுத்தி அரசாளுகையில் கண்டு கண்டு வேதாவும் கமல திருமகளும் நன்று தெய்வான தெய்வாரும் நாராயணரும் வச்சு அந்தந்த மாமுனிவர் எல்லோரும் தான் கூடி சென்று சிவனார் திருப்பாதம் தன்னிட்டு கைலாயத்துல போய் பெருமாள்ல இருந்து வேதா பிரம்மன்ல இருந்து வானவர்கள் முனிவர்கள் எல்லாம் போய் என்ன பண்றாங்களாம்? சிவனார் பாதத்தை தண்டனிட்டு என்ன பண்றாங்க? சாகாதிருக்கும் சமுல திருப்பொருளே ஏகா பரணே எங்கும் நிறைந்தோனே. போய் போய் சிவனை புகழ்ந்து, இறைவா இந்த மாதிரி சோழன் சோழனுடைய ஆட்சியில அவ்வளவு நீதம் கடைபிடிக்கப்படுது, அதனால நீ மும்மாரி பழைய மழை பெய்ய வைக்கணும்னு சொல்லி அங்க சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ சிவன் என்ன பண்றாரு? நேரா என்ன பண்றாரு? வர்ணான்னு கூப்பிடுறாரு. அதான் சொல்றான்ல, கோவில் சிவ ஆலயங்கள் கூப்ப குளம் கூபம் வாவிகளும் சேவித்து அனுதினமும் செய்வானே தான தர்மம் ஆனதால் சோழன் அரசாலும் சீமையிலே நீதமாய் தெய்வம் நிலை நிறுத்த வேணுமையா. சிவன்கிட்ட போய் மண்டிடுறாங்க, முறையிடுறாங்க தேவர்கள். என்று மிக தேவர் இறைஞ்சி தொழுதிரவே கண்டிருந்த ஈசர் கரிய கரியமாலோடு உரைப்பார். நல்லதுகான் மாயவரை நாட்டை மிக காக்க வல்லவனை பூமாதேவி தனை வருத்தும் வர்ணன் தலைய வர்ணன் தனையலை நீ மாதமும் மாறி பெய்ய கர்ணை குடை விரிக்க கங்குல் தனையலையும் வாசியது பூவாய் வழங்க வரலையும் தோசி மரளியையும் சொல்லி விளக்கிறீ. அதாவது சேர சோழ பாண்டியர் ஆட்சியில துர்மரணம் நடக்க கூடாதான். யமனை கூப்பிட்டு சட்டம் போடுறாங்க. சிவபெருமா கூப்பிடுறாரு யமனை, ஏங்க வா, சோழன் ஒழுக்கமா ஆட்சி பண்றான், அதனால அவனுடைய அவன் அவனுக்கு அவன் எல்கைக்கு உட்பட்ட அந்த ஊர்கள்ல துர்மரணம் நடக்கக்கூடாது. எப்படி இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு இளவு, எங்கு இளவு ஒப்பாரி.
ஆள்ற ஆளுகளோட
அப்ப அப்போ எந்த லட்சணத்துக்கு எங்க பார்த்தாலும் துர்மரணம். ஆனா அன்னைக்கு இல்ல. அதான் சொல்றா பாருங்க, தோசி மரளியையும் சொல்லி விளக்கிடி நீ. சாமி சொல்றாரு, சிவபெருமா நீ யமனை கூப்பிட்டு கட்டளை வா, சோழ சேர சோழ பாண்டியன் எல்லைக்குள்ள எங்கேயுமே துர்மரணம் ஒழிக்க கூடாது, வரக்கூடாது. அப்புறம் பாருங்க, குருபூசை செய்யும் கூட்டமதில் சிவமாய் திருவீட்டிற்கு சென்று சென்றிடு கோலமதி நீ நித்ரா தேவி நித்தமந்த பூமியிலே மத்தியமாய் காக்கவை என்றார் ஈஸ்வரரும். அந்த சேர சோழ பாண்டிய ஆட்சியில மக்கள் வந்து அவங்க நித்ரா தேவி ஆகிய அந்த தூக்கத்தை தரக்கூடிய அந்த தேவதை அவங்களுக்குள்ள குடியிருக்கணுமா. அப்பதான் அவன் நல்லா தூங்கி எழும்புவான், சுறுசுறுப்பா இருப்பான். இன்னைக்கு தூக்கம் வருதா, இன்னைக்கு தூக்க மாத்திரை போட்டு தூங்குறான் ஒவ்வொருத்தனும். எவன் ஏன் நிம்மதியா தூங்குறான்? நடு ஜாம வரைக்கும் எனக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. நிம்மதி இருக்குதா? என்ன செய்ய சொல்றீங்க? இன்னைக்கு அந்த லட்சணத்துல இருக்க ஆட்சி. ஆனா இவன் என்னமோ ஆ உனா மன்னர் ஆட்சியில அப்படி இப்படி. என்னையா மன்னர் ஆட்சி? மன்னர் ஆட்சி உனக்கு என்னத்த மன்னர் ஆட்சி? மன்னன் உனக்கு கொடுமை பண்ணிட்டான். நீ என்ன மன்னரோட நீ பெரிய ஆளா நீ? அதோட விட்டானா பாருங்க, அவனுடைய ஆட்சியில எப்படி இருந்துச்சா? பன் இளம் சொல்றாள், மித்திராதேவி நித்தமந்த பூமியிலே மத்தியபவையாய் காக்க வேண்டார் ஈஸ்வரரும் நினைத்தோர் குருதி நினைவில் அறிவு தோண்டி எண்ணெய் தோத்திரங்கள் இலகாமலையும் என்றார். எப்போது சிவ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பாடிட்டே இருந்திருக்கான். பன்றியோடு கடுவாய் பாவித்திருந்திடவும் அன்றிலோடு உயிலும் அன்புட்டு இருந்திடும் கீரியும் பாம்பும் கிளை போல் குலைந்திடும் வாரி குழம்பல் வரம்பில் நின்றிடும் இட்ட விதைகள் இரட்டு கண்டிடும் பட்டியும் முயிலும் பண்புட்டிடும் பசுவும் புளியும் ஒரு பக்கம் மீறி நின்றிடும் கசுவும் கரைபொருள கரும்பும் ஊத்திடணுங்க. ஏன் பசுவும் புளியும் ஒரு ஒரு ஓடையில தண்ணி குடிக்குமா? கடிக்காதான் பசுவை போய் புலி. பட்டியும் முயலும் பண்பு ஒரு நாய் போய் முயலை கடிக்காதான். அவ்வளவு அவ்வளவு நீதமா இருந்துக்காது அவனுடைய ஆட்சி. அது மட்டுமா, சாஸ்திர வேதம் சமயம் அழுகாமல் சூத்திரமாக துள்ளப்படுத்திடவும் மனுவோர் தலைத்து மக்களோரு குடிபெற்று இனிதாக நாமும் இரவா இருக்க வேண்டும். சந்திர சூரியர்கள் தட்டு மிக மாறாமல் இந்திரரும் தேவரும் இறைஞ்சி தொழுதிடவும் தான தவங்கள் தப்பி மிக போகாமல் ஈனமில்லாத தெய்வ நீதமெல்லாம் மானம் நிறுத்தி வை என்றார் ஈஸ்வரரும். எப்படி இருந்திருக்கு பாருங்க தெய்வ நீதம். எவ்வளவு கடைபிடிச்சிருக்கான் பாருங்க. இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு கோயில்ல ஒரு விபூதி பொட்டலம் கூட இருக்க மாட்டேங்குது. விபூதியும் தர மாட்டேங்கிறாங்க. கோயில்ல போய் சாமி கும்பிட்டா எந்த லட்சணத்துல இருக்குது. என்ன போங்கங்க, இவன்லாம் மன்னர் ஆட்சியை சொல்றதுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாதுங்க. மன்னர்லாம் எவனையும் கொடுமைப்படுத்தல. மன்னர் ஆட்சியில அந்த உலகமே சுபிட்சமா இருந்திருக்கு. அப்புறம் தெய்வ நிலைமைக்கு அப்புறம் பாருங்க, பெண்களோட நிலைமை பாருங்க. நெய் நெய் நெய்நீத பெண்கள் நிலைமை சொல் நிலைமை சொல்லுவேன் அம்மானை. கணவன் மொழியே களவு மொழி பேசாத துணைவி நிலைமை சொல்லுவேன் அம்மானை. கல்கதவு போல கற்பு மனக்கதவு தொல் கதவு ஞான திறவுகள் அம்மானை. அன்பாக பெற்ற அன்னை பிதா யாவருக்கும் உண்மான உண்மான ஜோதி முறை போல் உறவாடி போற்றிய நித்தம் பூசி தனுதினமும் சாற்றிய சொல்லை தவறாமல் மொழிவாள். அரசன் துயில ஆராட்டி ஓராடி கரமான தடவி கால் தடவி நின்றிடுவாள். துயின்ற தரிந்து துஞ்சுவாள் மங்கை மங்கையரும் மயந்த ஒரு சாம மங்கையிலிருந்து முகத்தில் நீரிட்டு நான்முகத்தோனை தொழுது அகத்து தெருமுத்தம் அலங்காரம் மைப்பெருக்கி பகுத்தாக நித்தம் பாரிப்பார் பண்ணார்கள். தவத்து கரிய தையல் நல்லார் தங்களோட மனு நீதம் சொல்லி வகுக்க முடியாதுங்க. என்ன ஒரு அழகு பாருங்க. புருஷன் ஒரு வார்த்தை சொன்னா பெண் மறு வார்த்தை திருப்பி பேசினா கல்கதவு போல இருந்துச்சான் கருப்பு. பெண்களுடைய கற்புங்கிற கதவு கல் கதவை விட உறுதியா இருந்துச்சான். அவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்குது மன்னர் ஆட்சியில.
என்னத்த சொல்ல, அப்படி இருந்த ஆட்சியை இவன் குறை சொல்றான்னா எப்படி இருக்கும்? ஆ? அது சொல்றான் பாருங்க, மயன்ற ஒரு சாமம் அங்கே எழுந்திருந்து முகத்தில் நீரிட்டு நான் முகத்தோணி தொழுதுங்க. அகத்து மயன்ற ஒரு சாமம் விடியகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தியில விபூதியை போட்டு இறைவனை வேண்டி பெண்கள் அப்படி இருந்தாங்களாம்.
ம்.
கனியான சாதி ஏன் சொல்றேன் பாருங்க, கனியான பெண்கள் கற்பு நிலை மாறாமல் வலியான சாதி வளமைகளமானை சான்றோர் முதலாய் சகல ஜாதியினரும் உண்டான சாதி ஓர் இனம் போல் தங்கள் தங்கள் நிலைமை தப்பி மிக போகாமல் திங்கள் மும்மாறி, அங்கே மும்மாறி மழைதான் கொண்டாடு, திங்கள் மும்மாறி சிறந்தோங்கிய புளிய செல்வம் பெருக சிவநிலைமை மாறாமல் அல்வல் தினஞ்செய்து அன்புற்றிருந்தாராம் இருந்தாராம் தான் பெரிதென்று தப்பு மிக செய்யாமல் வான் பெரிதென்று மகிழ்ந்தாராம். எப்படி இருக்கு பாருங்க பெண்கள். அவ்வளவு ஒழுக்கமா இருந்த ஆட்சி நம்ம மன்னர் ஆட்சி. ஆனா இன்னைக்கு என்ன பண்றான், இன்னைக்கு குறை சொ இன்னைக்கு அந்த ஆட்சியை குறை சொல்றான் மன்னர் ஆட்சியை.
நாசமா போச்சு இப்ப. ஆமா. அந்த அந்த வயல இருந்து ஆட்சி இருந்து நாடு நாசமா போனதே மிச்சம்.
என்னமோ இவங்க வந்து இவங்க தங்கத்தட்டுலயே இவன் தங்கத்தட்டுலயே மக்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி ஒன்னும் பேசிட்டு இருக்கான். ம்.
ம். தட்டுல இருக்க சோத்தை புடிக்கிட்டுல விடுறாங்க.
இதுல வேற நம்ம ஆளுகளும் ஆகும்னா மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சிங்க வரலாறு ஏன் பேசுறான்? மன்னருடைய வரலாறு நம்ம ஆளுகளும் கொஞ்சம் எடுத்து பார்க்கணுங்க. அவ்வளவு ஒழுக்கமா இருந்த நாடு இது பாரத தேசம்.
ம்.
ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டிருக்கான் நம்ம ஆளு. சீமை ஐம்பத்தாறும் சொல்லொன்றுக்குள்ளாக்கி மேன்மை சான்றோருக்கு முக்தி செங்கல் கொடுத்து தாழ்விலா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து ஆள்வதும் நிசமே ஆதியாகும்படி என்று பெருமாள் சொல்லிட்டு போயிட்டார். எம்பெருமான் நாராயணனே சொல்லிட்டாரு.
ம்.
தர்மயுகத்துல ஐம்பத்தாறு தேசம் மீண்டும் சாதுக்கள் ஆட்சிக்கு வரும்னு இருக்காரு. ஐம்பத்தாறு தேசத்தை சாதுக்கள் கையில பெருமாள் கொடுப்பாரு, செங்கோலை கொடுப்பாராம்.
ம்.
அதனால அந்த நாள் வரும். இன்னைக்கு மோடி கையில செங்கோலை கொடுத்துட்டாரு.
ம்.
அப்படி ஒவ்வொன்றா வரும். புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு தேசமும் சா நல்லவர்கள் கையில ஆட்சி விரைவில் வரும்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், வரட்டும்.
அதனால சரி, நல்லதுங்க, நன்றி. அவசியம். அதனால நீங்களும் மன்னர் ஆட்சியை குறை சொல்லிடாதீங்க.
நான் விவரம் தெரிஞ்சவங்க, நான் எதுக்கு வர சொல்றேன்?
சரி ஐயா.